தமிழ்நாட்டு பெண்களின் தன்னிகரற்ற வளர்ச்சிக்கு துணை நிற்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெண்களின் உரிமைகளுக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் இவர் தந்த திட்டங்கள் ஏராளம் அவற்றில் முத்தாய்ப்பானது கலைஞர் மகளிர் தொகை பெண் உரிமை கொடுத்ததுல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லுங்க ஒரு கடவுளையே நேரில் பார்த்து ஒரு கோடியே பதிமூன்று லட்சம் மகளிர் பயனடைந்து வரும் இத்திட்டத்தை டிசம்பர் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மேலும் விரிவுபடுத்தி பதினேழு லட்சம் மகளிரை கூடுதலாக சேர்த்து இது சமூக நீதி ஆட்சி என மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார் மாணவமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு வகைகளை தங்களுடைய இல்லாத உழைப்பை தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் பயன்பெறுவாங்கன்னு நினைச்சு தெளிவா சொன்ன யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டாங்க யாருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் அவசியம் தேவை இருக்கும் அவர்களுக்கெல்லாம் கிடைக்கும் என்று நான் அழுத்தமாக சட்டமன்றத்தில் சொல்றேன் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அறிவிக்கப்பட்ட இத்திட்டத்தின் மகத்துவத்தை உணர்ந்து மத்திய பிரதேசம் மகாராஷ்டிரம் ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களும் பின்னாளில் இத்திட்டத்தை அறிவித்தன இம்மாநிலங்களில் ஊக்கத்தொகை உதவித்தொகை சகோதரிக்கு உதவி கருணைத் தொகை என பல பெயர்களில் அவை அழைக்கப்பட்டாலும் உழைக்கும் பெண்களின் சமூக பங்களிப்பிற்கான அங்கீகாரமாகவும் சுயமரியாதையாகவும் கருதி உரிமைத்தொகையாய் வழங்கிடும் ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டுமே தன்னை பெரியாரிடம் பேரறி அண்ணாவிடம் தலைவர் கலைஞர்களிடம் நாங்கள் கற்ற பாடங்களோட அடிப்படையிலேதான் இந்த திட்டத்தை இத்தகைய சமூக புரட்சி முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களால் மட்டுமே சாத்தியம் நன்றி இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு பெண்கள் உரிமை தொகை பெறுகிறார்களோ அத்தனை ஆண்டுகளுக்கும் இந்த ஸ்டாலின் தான் ஆள்கிறான் என்று பொருள்